கலைஞர் நூற்றாண்டு பூங்கா இன்னைக்கு தமிழக முதலமைச்சரான மாண்புமிகு திரு MK Stalin ஐயா அவர்கள் வந்து திறந்து வச்சிருந்தாங்க. அப்படி என்ன இதில் வந்து சிறப்பம்சங்கள் இருக்குது, இந்த பார்க் வந்து நம்ம விசிட் பண்ணணும்னா அதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கிட்டத்தட்ட 46 கோடி மதிப்பில் உலக தரத்தில் நவீன முறையில் இந்த பார்க் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. சென்னையில் இருக்கக்கூடிய கதீட்ரல் சாலையில் செம்மொழி பூங்காவிற்கு அருகில் இந்த பார்க் வந்து அமைஞ்சிருக்கு. சரி, இப்போ இந்த பார்க் வந்து நீங்கள் விசிட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக என்ட்ரி ஃபீஸ் வந்து பே பண்ண வேண்டியது இருக்கும். அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத நான் அடுத்து வரக்கூடிய வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். என்ட்ரி ஃபீஸ் வந்துட்டு பெரியவர்களுக்கு 100 ரூபாயும், சின்னவங்களுக்கு அதாவது குழந்தைகளுக்கு வந்துட்டு 50 ரூபாயும் கட்டணமாக வசூலிக்கப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. QR code scan இருக்குது, அதன் வழியாக இந்த என்ட்ரி ஃபீயை பே பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 46 கோடி ரூபாயில் வடிவமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த கலைஞர் நூற்றாண்டு பூங்காவில் பல்வேறு பொழுதுபோக்கு அம்சங்கள் வந்து நிறைஞ்சிருக்கு. தோட்டக்கலை அருங்காட்சியகம், அதுக்கப்புறம் கண்ணாடி மாளிகை, அயல்நாட்டு பறவையகம், பசுமை குகை, மரவீடு, அருவி, இசை நீரூற்று, குழந்தைகள் விளையாடக்கூடிய இடம், பாரம்பரிய காய்கறி தோட்டம், சிற்றுண்டியகம்னு பல்வேறு சிறப்பு அம்சங்கள் வந்து இந்த பார்க்கில் வந்து அமைக்கப்பட்டிருக்கு.